மணி நேரத்துக்கு போயிட்டு இருக்கனே.
நான் ஒரு நாளைக்கு சொல்கிறேன். அடையாளம் தெரியல, நான் தேடுறேன். சார். சார் கோச்சிக்காம நீங்களும் அப்படியே. ஓகே தானே? Okay sir.
இது அவசர கால மீட்பு ஊர்தி. அவசர கால மீட்பு ஊர்தி உள்ள அனைத்து தளவாடங்களையும் தற்போது நாம் காட்சிப்படுத்தி வைத்துள்ளோம். மேலே உள்ளது ஹைமாஸ் லைட் என்று பெயர். முன்னூத்தி அறுபது டிகிரியும் செயல்பட்டு நாம் இருட்டான பகுதியில் ஏதேனும் பெயர் காற்றினை பயன்படுத்தி க- இடிந்த கட்டிட இடிபாடுகள் அல்லது ஊர்தியில் சிக்கியுள்ளவர்களை அவசரமாக மீட்பதற்கு ஏதுவாக பயன்படுத்தக்கூடிய கருவி. இக்கருவியினை பயன்படுத்தி உடனடியாக எவ்வளவு கனமான பொருளையும் ஒரு அடி இரண்டு அடி வரை அவசர காலத்திற்கு உயர்த்தி நாம் மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்கு எளிமையாக இருக்கும். அஞ்சு பேருக்கு வந்து ஸ்கூபா டைவிங் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் சார். எல்லா ஸ்டேஷனுமே ஒரு இருக்க மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். ஆமாம் சார். அவசர காலத்துக்கு வந்து இப்போ குழந்தைங்க ஏதாவது சிக்கிக்கிறாங்க அப்படின்னாலும், இல்லை வேறு ஏதாவது ஜாமான் இருந்தாலும் நம்ம வந்து உடனடியாக, ஆமாம், அந்த லாக்கு பக்கத்தில் வச்சு எடுத்தோம்னா நம்ம எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான லாக்காக இயக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் சார். ஆமாம் சார், நம்ம வண்டியிலேருந்து எடுத்துக்கலாம். ஸ்டார்ட் பண்ணுமா? அது மாதிரி இது இது சின்ன சார் எலக்ட்ரிக் ஸ்டார்ட் பண்ணுங்க.
அண்ணா கொஞ்சம் லைட்டாக.
பாரு, கவனமா அங்கிட்டு பாரு. ஒரு நிமிஷம் இருங்க. அந்த கட்டை இருக்குமா? அவ்வளோ. உடைந்த இடிபாடுகள், அது உள்ள என்ன எறும்பு, இல்லை கெட்டியான மெட்டீரியல் எது இருந்தாலும் அதை நம்ம பயன்படுத்தி அடுத்தது போதும் போதும். ஆ, உள்ள கட் பண்ணுங்க. அங்கிட்டு திரும்பி கட் பண்ணுங்க.
கொஞ்சம் கிராஸ் பண்ணிக்கோங்க சார்.
ஆ, ஒன்றும்.
அடுத்த நாள் கொட்டுங்க. ஓகே ஓகே, இதுதான் இந்த பக்கம் திரும்பி வேணாங்க. ம் பொறுமை பொறுமை, ரெண்டு அடி இல்லை சார், அடுத்து இல்லை சார். அங்கே திரும்ப உடனே பிரஸ் பண்ண அப்படி திரும்ப இந்த டேபிள் மாட்டிட்டியா? சீக்கிரம் நல்லா இல்லை சார். லைட்டாக ப்ரெஸ் கொடுத்தா போதும் சார். ப்ரெஸ் கொடுத்தா தான் ஆப்ரேட் ஆகும் சார், இல்லைன்னா ஆகாது. ஓகேம்மா. ஆ.
இந்த வருடம் வந்து வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை மற்றும் தீயணைப்பு துறையின் மூலமாக பல்வேறு வகையான முன்னேற்பாடுகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின் பேரில் கண்காணிப்பு அலுவலர் தலைமையில் கடந்த மாதம் ஒரு அனைத்து துறை அலுவலருக்கான ஆய்வுக் கூட்டம் நடந்தது. அதைத் தொடர்ந்து இந்த மாதமும் ஒரு ஆய்வுக் கூட்டத்தை அடுத்து களத்தில் கள அளவில் என்னென்ன பணிகள் எல்லாம் தயார் நிலையில் இருக்க வேண்டும், குறிப்பாக ஏதேனும் விபத்துக்கள் ஆகட்டும், அதாவது பருவமழை அதிகரித்து ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கும்போது உடனடியாக அவர்களுக்கு தேவையான மீட்புப் பொருட்களை வழங்குவதாக இருக்கட்டும் போன்று அனைத்து துறைகளையும் வந்து முடுக்கி விடுவதற்கான முன்னேற்பாடுகள் திண்டுக்கல் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அதனுடைய ஒரு பகுதியாக இன்று தீயணைப்புத்துறையின் மூலமாக ஏதாவது இடிபாடுகள் நடந்தாலும் சரி, லேண்ட்ஸ்லைடு, வால் கொலாப்ஸு அந்த மாதிரி ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடந்தால் உடனடியாக அதனை எதிர்கொள்ளும் வகையில் பாதிக்கப்பட்டவரை மீட்கும் வகையிலுமான ஒரு ஒரு ஒத்திகை ஒத்திகை நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு வந்து தீயணைப்புத்துறையின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முற்றிலும் நவீனமயமாக்கப்பட்ட இயந்திரங்கள் மூலமாக இப்போ ஏதாவது பவர் சப்ளை இல்லைனாமே கூட மொபைல் பவர் ஸ்டேஷனோட சேர்ந்து எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் வித் மேன் பவரோட கடந்த ஆண்டு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருவாய்த்துறையின் மூலமாக தீயணைப்புத்துறைக்கு புதிய வாகனம், அந்த வாகனத்திலேயே அனைத்து வகையான வசதிகள் நீங்கள் பின்னாடி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ எல்லா வகையான இயந்திரங்களும் குறிப்பாக எக்யூப்மெண்ட்ஸு, பவர் பேக்கப், நம்ம வந்து மின்சார தேவைக்காக எங்கேயும் டிபெண்ட் பண்ணி மின்சாரம் முழுவதுமாக தடைபட்டாலுமே கூட அந்த வண்டியில் இருக்கக்கூடிய ஜென்ரேட்டரு அதை வச்சுட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரிலீஃப் ஒர்க்கை வந்து பண்ணக்கூடிய அளவுக்கு நவீனமயமாக்கப்பட்ட இயந்திரங்கள் மற்றும் கள பணியாளர்களோடு வாகனம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி தீயணைப்புத்துறையின் மூலமாக பல்வேறு வகையான நடவடிக்கைகள், அது ஏதாவது அன்ஃபார்ச்சுனேட்டாக ஏதாவது ஆக்சிடென்ட், வண்டி ஏதாவது தண்ணியில் விழுந்தாலும் கூட, கதவுகள் ஏதாவது தீ தீ விபத்து போன்ற எந்த விதமான அசம்பாவிதங்கள் நடந்தாலும் உடனடியாக அதற்கு அதிலிருந்து பாதிக்கப்பட்டவரை மீட்கும் வகையில் வந்து தீயணைப்புத்துறையின் சார்பாக பல்வேறு நடவடிக்கைகள், தீ தடுப்பு நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, building collapse, north east monsoon, drowning அந்த மாதிரி எந்த இது இருந்தாலுமே உடனடியாக அதை அட்டன் பண்ணுற அளவுக்கு வந்து அவங்க தயார்படுத்துறதுக்காக ஒத்திகை ஒத்திகை நிகழ்ச்சி வந்து பல்வேறு இடங்களில் நடந்துட்டு இருந்து அதில் ஒரு பகுதியாக இன்றைக்கி கலெக்டரேட்டில் வந்து அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால் முழுக்க முழுக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து வடகிழக்கு பருவமழை வந்து அதனால் பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்காத அளவுக்கு அனைத்து துறை அலுவலர்களும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக தாலுகா லெவல்லையும் பார்த்தோம்னா நம்ம நிறைய ஸ்பெஷல் டீம்ஸ் வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் வட்டாட்சியர் தலைமையில் குழுக்கள் வந்து அங்கங்கே இருக்குது. ஸோ எந்த இடத்துல எந்த மழை வந்தாலும் கூட அதை ஃபோர்காஸ்ட் பண்ணிவிட்டு உடனடியாக அங்கே இருக்கிறவர்களை வெளியேற்றுவதாக இருக்கட்டும், அது தாழ்வான அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பொதுமக்களை வெளியேற்றுதல். நமக்கு வந்து கொடைக்கானல் இருக்கிறனால லேண்ட்ஸ்லைட், ட்ரீ ஃபால் ஏதாவது இருந்ததுனால உடனே அதை அட்டன் பண்ணுறதுக்கு ஏற்ற வகையில் கொடைக்கானல்லையும் வந்து ஒரு சிறப்பான ஒரு குழு வந்து தயார் நிலையில் இருக்காங்க. அதனால் வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்வதற்கு தேவையான அனைத்து முன்னு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எடுத்துக்கொள்ளப்பட்டு வருகிறது.
சார், இப்போ நிலக்கோட்டை தொகுதியில் அந்த பயிர்கள் வந்து மழையில் சேதமானது, அதுக்கப்புறம் வந்து அந்த கிடங்கில் வந்து இப்போ நெல் பயிர்கள் வந்து காய வைக்கிறதுக்கு இந்த மாதிரி போதுமான.
கொள்முதலை பொறுத்த வரைக்கும் இந்த மதிப்பிற்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னது நமக்கு இன்னும் கொள்முதல் ஆரம்பிக்கல. இருந்தாலுமே கூட நிலக்கோட்டை போன்ற சில பகுதிகளில் வந்து கொள்முதல் நெல் வந்து அறுவடைக்கு தயாராக இருக்கிறத முன்னிட்டு போன மாதமே வந்து நம்ம ஐந்து நெல் நெல் கொள் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் தொடங்குவதற்கான ஒப்புதலை கொடுத்துருக்கோம். அஞ்சில் ரெண்டு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வரவை பொறுத்து வந்து அது ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபெக்டிவ் வந்துடும். ஸோ நெற்பயிர்கள் பாதிக்கப்படுவது அன்றைக்கி ஒரு பத்து ஏக்கர் மட்டும் சொல்லியிருந்தாங்க ஒரு இடத்துல மட்டும். அதை உடனடியாக நம்ம வேளாண்மை துறையின் மூலமாக ஆப்லேயே வந்து இப்போயே உடனடியாக அங்கேயே வந்து அந்த விவசாயிகளோட வைத்து ஆப்லேயே வந்து அந்த எவ்வளோ சேதம் பயிர் சேதம் அடைந்திருக்குங்கிறத அவங்களே எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இப்போ வந்து நவீனமாக இப்போ யாரோட இதுக்காகவும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. பயிர் சேதம் ஆச்சுன்னா உடனே அதோடைய கணக்கீடை வந்து எடுத்துகிட்டு வராங்க. ஸோ நமக்கு இன்னும் மான்சூன் ரொம்ப ஹெவி மான்சூன் வந்து இன்னும் ஃபோர்காஸ்ட் இன்னும் பெருசாக வரல. பட் பாதிப்பு ஏதாவது வந்துச்சுன்னா உடனடியாக வந்து வேளாண்மை துறையின் மூலமாக கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிறத அரசுல வந்து அறிவுறுத்தல் வந்திருக்கு. அதையும் செஞ்சுட்டு இருக்காங்க. நேரடி கொள்முதல் நிலையம் தலை தயாராக இருக்குது. அஞ்சில் இப்போ ரெண்டு ஃபங்க்ஷனிங் வந்துட்டு இருக்கு, விளாம்பட்டி, மட்டப்பனையில் எல்லாமே. அறுவடை ஆரம்பிக்கிறத பொறுத்து இன்னும் விரைவுபடுத்துறதை பொறுத்து அதிகாரிகள் வந்து தயார் நிலையில் இருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த ரெண்டுமே கொள்முதலாக இருக்கட்டும், பயிர் சேதமாக இருக்கட்டும், உடனுக்குடன் வந்து ஆரம்பித்து அதை எடுக்கணும் அப்படிங்கிறத அரசு அறிவுறுத்திருக்கு. அந்த வகையில் நம்ம.